அமெரிக்காவோட டெக்சாஸ் மாகாணத்துல வரலாறு காணாத கனமழை பெஞ்சு வெள்ளம் ஏற்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க. நாளுக்கு நாள் உயிரிழப்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதற்கு பின்னணியில இருக்கிறது இந்த உயிரிழப்பு அதிகரிக்க காரணமே மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். அமெரிக்காவோட டெக்சாஸ் மாகாணத்துல கடந்த வெள்ளிக்கிழமை கனமழை, திடீர்னு கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இதுவரை வரலாற்றுல கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அஹ் மழைப்பொழிவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மழைப்பொழிவால டெக்சாஸ் மாகாணத்துல இருக்க ஆறுகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல வெள்ளப்பெருக்கு, அதாவது சடனா உடனே அதோடைய தண்ணீரோட அளவெல்லாம் உயர்ந்து அங்க இருக்கிற சுற்று வட்டாரத்துல இருக்க குடியிருப்புகள் எல்லாத்தையுமே மூழ்கடிச்சிருச்சு. வீடுகள் எல்லாமே தண்ணீரை அடிச்சுட்டு போச்சு. இது எல்லாத்தையும் நீங்க காட்சிகளா பார்த்திருப்பீங்க. வெள்ளிக்கிழமை நடந்தது. அதன் பிறகு வெள்ளம் தான் இருந்துகிட்டே இருக்கு, மழை பெய்யல. அப்படி இருக்கும்போது ஏன் உயிரிழப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்டா, இதுல முக்கியமா மனிதர்களுடைய தவறு தான் காரணம் அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. அதாவது அங்க இருக்க அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வெள்ளத்தை பார்வையிடுறதுக்காக மற்ற பகுதிகள், அதாவது வெள்ளத்துல பாதிக்கப்படாத பகுதிகளில் இருக்கிறவங்க எல்லாம் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நோக்கி ஆஹ் வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இதன் காரணமா பல இடங்கள்ல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இங்க மீட்பு பணியில இருக்கிற இங்க அதிகாரிகள்லாம் அவங்களால போக முடியாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு அங்க அந்த மக்கள் ஏற்படுத்துறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த சம்பவத்தை, இந்த வெள்ளத்தை, இந்த வெள்ளப்பெருக்க இது எல்லாத்தையும் படம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல பலர் ட்ரோன்களை பயன்படுத்துறாங்க. சின்ன சின்னதா இருக்கக்கூடிய வீடியோ எடுக்கிறதுக்கான ட்ரோன்களை பயன்படுத்தி அங்க வானத்துல பறக்க விடுறாங்க. இங்க என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, இங்க மீட்பு பணி எல்லா இடத்துலயும் தண்ணியா இருக்கிறதுனால மீட்பு பணியில அமெரிக்காவுடைய ஆஹ் கடற்படை ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவங்க ஹெலிகாப்டர் மூலமா அங்க மீட்பு பணியை ஈடுபட்டு இருக்கும்போது இந்த ட்ரோன்கள்லாம் அங்கங்க பறக்கிறது அந்த ஹெலிகாப்டருக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்குது. இதனாலேயே அவங்களால நிறைய இடத்துல போய் மீட்பு பணியை மேற்கொள்ள முடியாத ஒரு ஆஹ் சிக்கலான ஒரு சூழ்நிலையை மக்கள் உருவாக்குறாங்க. இதன் காரணமா தான் இப்போ அங்க உயிரிழப்பு அதிகரிச்சுட்டே போயிருக்கு. காரணம் என்னன்னா, அங்க தண்ணியில சிக்கிக்கிட்டு அங்கங்க மரத்தை பிடிச்சிக்கிட்டோ இல்ல வீடுகள்ல புகுந்தோ வேற எங்கேயாவது உயிரை புடிச்சுக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு ஒரு சில பேர் இருந்திருப்பாங்க. ஆனா அவங்களெல்லாம் உடனே போய் காப்பாற்ற முடியறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சு போகுது. இதனாலேயே உயிரிழப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. நேற்று எண்பத்தி ரெண்டு பேர் இறந்ததாக ஒரு கணக்கு சொல்லியிருந்தாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மாயமாயிருந்ததா சொல்றாங்க. ஆனா இப்ப கிடைச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னா, நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கிறாங்க, ஆஹ் உயிரிழப்பு நூறை கடந்திருக்கு அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் மாயமானவர்களை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.